வணக்கம், என்னோட பேர் ரூபா, ரூபா மோகன்தாஸ். நான் கிராஃப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடோட பிரசிடென்ட். இது நாலாவது வருஷமாக நாங்கள் சாரங் சம்மர் க்யூரேஷன் நடத்திட்டு இருக்கோம். இங்கே வந்து பல ஸ்டேட்ஸ்லேருந்தும் ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து பார்ட்டிசிபென்ட்ஸ் வராங்க. கிராஃப்ட்ஸ் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு இப்போ உங்களுக்கு ஆல்மோஸ்ட் நைன்டீன் எயிட்டி எயிட்லேருந்து நாங்கள் we are existing. This is our fourth year of Sarang. சிருஷ்டிங்கிற எங்களோட ஃபண்ட்ரேசர் இருபத்தேழு வருஷமாக நடந்துட்டுருக்கு. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் கிராஃப்ட் கவுன்சிலோட எல்லா ஈவெண்ட்டும் விரும்பி வருவாங்க. இங்கே வந்துட்டு உங்களுக்கு முப்பது ஸ்டால் இருக்குது. எல்லாமே எல்லா பார்ட்டிசிபென்ட்ஸும் கைத்தறி இல்லைன்னா எல்லா நேச்சுரல் டைஸ், என்வாயன்மெண்ட்டுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அந்த கான்ஷியஸாக ஒர்க் பண்ணுற டிசைனர்ஸ் தான் இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டியிலேருந்து நாங்கள் பர்சனலாக சூஸ் பண்ணி அஹ், இந்த தேர்ந்தெடுக்கிறோம் இந்த இதுக்காக, இந்த சேலுக்காக. Sari, salwars, Indo western wear, footwear, accessories, garden வச்சுருக்கோம் நம்ம. இந்த டெரேரியம்ஸ் இருக்குது, ஹேண்ட்மேட் செராமிக் பாட்ரி இருக்குது, பேக்ஸ் இருக்குது, பாஸ்கெட்ஸ் இருக்குது, ரீட் பாஸ்கெட்ஸ் இருக்குது. அது தவிர நம்ம ஃபுட் ஸ்டால்ஸும் வச்சுருக்கோம். எல்லாரும் வந்து இந்த இதை சப்போர்ட் பண்ணி எங்களை ஹெல்ப் பண்ணணும்னு நாங்கள் இன்னைக்கு January January tenth and eleventh, Friday and Saturday, Lakshmi urban centre. அதாவது நீங்கள் லுலு மால் எல்லாருக்குமே தெரியும். அந்த லுலு மால் என்ட்ரன்ஸில் உள்ளே வந்தீங்கன்னா இங்கே சாரங் போர்டு எல்லா பக்கமும் பார்க்கலாம். நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே டி டூங்கிற கோடவுன் ஸ்பேஸில் சாரங் நடக்குது. January tenth and eleventh, morning ten thirty A M to night eight thirty P M. இது எங்களை இப்போ எங்கள் சேல் பொறுத்த வரைக்கும் எப்போவுமே மக்கள் எல்லாருமே விரும்பி வருவாங்க. எப்போவுமே வர எல்லா வருஷமும் வரவங்க வருவாங்க. அது தவிரையும் நாங்கள் நியூஸ் பேப்பர், உங்களை மாதிரி ப்ரெஸ் சப்போர்ட் இருக்கிறதுனால தெரியாமல் வரவங்களும் இருக்காங்க. இங்கே லுலு மாலில் பண்ணுறதுனால அதனால வரவங்களும் நிறைய பேர் வராங்க. நல்ல ஆதரவு இருக்குது. We expecting it to do very well. Thank you.